உத்தரவு கொடுத்துருக்கா. மனசை கலங்காத, சரியா? நீ அடுத்த வாரம் வரக்குள்ள உனக்கே தெரியும் நம்ம அம்மாட்ட போயிட்டு வந்தோமே இந்த வாரத்தில் உனக்கு எப்படி இருக்குன்னு. சரியா? மனம் கலங்காத.
உடம்புக்கே முடியல அப்படின்னால கடைக்கு போயிட்டுருக்கு.
நான் சொல்றது உனக்கு புரியுதாத்தா?
புரியுது.
3 வாரம் தொடர்ந்து வாத்தாயே, சரியா?
ம்.
அவ கோபுரம் வசந்த மாதிரி உன் குடும்பத்துல ஒரு ஒளி விளக்கு அவ தருவா. அதுக்கு நான் ஆச்சு பொறுப்பு, சரியா?
சரி. ம்.
மனம் கலங்காத. என்னைக்குமே ஆத்தா படியேறி வந்தேன்னு அந்த ஆத்தா என்னன்னு கேட்க தெய்வம் கேட்குறவங்களுக்கு அள்ளி கொடுக்க தாயவா, சரியா?
ம்.
அதனால எத்தனையோ கோயில் போயிருப்ப, சரியா? இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போறல்ல, நம்ம மாற்றத்தை மட்டும் பாரு, சரியா? வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமா, வாங்க.
ம்.
பேருமா?
பேர் தனலட்சுமி.
ம்.
அப்பா பேர் வந்து முத்த பேர் ராமகிருஷ்ணன். கூப்பிடுறது ஐயப்பன்.
மூத்தாள் எங்க? தெய்வத்தை நம்பிக்கை கிடையாதா? எந்த தெய்வத்தையும் நம்ப மாட்டேன். நீ சாமி பத்தியாக தான் இருக்க. எல்லா தெய்வமும் கைப்பட்ட கும்பிடுற. வாசல் எந்த பக்கம்?
கிழக்கு பார்த்த வாசல்.
கிழக்க பார்த்த வாசலா? அம்மா என் போன எங்கம்மா? அந்த பூஜைக்கு அவங்க வாரம்னா கோயம்புத்தூர்லேருந்து அவங்களுக்கு போன் போட்டு லாட்ஜில் வந்து வீட்டில் ஒரே போராட்டம், நிம்மதி கிடையாது. சாப்பிடணும் சோறு பொங்குவேன், திங்க நிம்மதி கிடையாது. கண்ணீர் கம்பளம். இருப்போமா போமான்னு சில நேரம்லாம் தோணிட்டு உனக்கு, இருப்போமா இந்த வீட்டில், இல்லை இங்கேருந்து போயிடுவோமா, பிள்ளைகளை விட்டுட்டு போகிறோமே, நம்ம பிள்ளைகளை யார் பாப்பா, நம்ம பிள்ளைகளுக்காண்டி நம்ம வாழுதமே அப்படின்னு நீ இருக்க.
ம்.
அவர் வந்து அந்த மைண்ட்லாம் கிடையாது. பிள்ளைகளை பார்க்கணும் பொண்டாட்டியை பார்க்கணும்லாம் கிடையாது. அவர் மைண்டு என்ன சொல்லுதோ அதெல்லாம் செய்வார். நீ உங்ககிட்ட நல்லபடியாக பேசுவார், நல்லபடியாக இருப்பார். ஆனால் அவர் புத்தி என்ன சொல்லுதோ அந்த வழியில் தான் போவார். இதான் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டில். இப்போ ஒரு 2 வருஷமாகவே கொஞ்சம் வீட்டில் ரொம்ப கஷ்டம், சரியா? எந்த கோயிலுக்கு போனாலும் நல்லாயிரும் நல்லாயிரும்பாங்க. ஆனால் ஒன்றும் முடியலை.
முடியல.
நீ தெய்வத்துக்கு ரொம்ப வழிபாடு பண்ணுவ, எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிடுவ, எல்லா தெய்வத்தையும் நம்பிடுவ. ஆனால் எந்த தெய்வமும் உனக்கு கை கொடுத்தே கிடையாது. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். இப்போ உன் பிள்ளைங்க கொஞ்சம் தலையெடுத்ததுக்கு அப்புறம்தான் திங்கிற சாப்பாட்டுக்கும் ஊத்துற
இல்லையே, பிள்ளைங்களும் எங்களுக்கு ஒரு இது இல்லையே.
பிள்ளைகளையும் எனக்கு நம்ப முடியல.
பிள்ளைகளை நம்ப முடியலன்னு சொல்லுதுன்னு இன்னைக்கு அவன் தனியாவா இருக்கான்.
என் கூட தான் இருக்கான். ஆனால் வந்து எனக்கு அவங்க மேலே நம்பிக்கைலாம் போயிட்டு, இவ்வளோ நாள் இருந்த நம்பிக்கை இப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் உண்மையை வெளியே சொல்ல
பெத்த பிள்ளைகள் மேலே தான் நம்பிக்கை, வேற யார் மேலே இப்ப?
வேற யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லாமலே ஆயிட்டு, இன்னும் வேற வழி இல்லை, நம்ம பிள்ளைகளை விட்டுறக்கூடாது, மாப்பிள்ளைய விட்டுறக்கூடாதுன்னு பொறுமையாக இருக்கும்.
அப்ப என்ன சொன்னேன்? இருக்க பிடிக்கல, நிம்மதியில்லாத வாழ்க்கை, இருப்போமா போவோமா அப்படின்னு இருக்க.
இப்போ யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லை.
கல்யாணம் ஆயிடுச்சா?
19 வயசு, சின்னவனுக்கு 18 வயசு.
பெரியவன் படிக்கானா?
ரெண்டு பேருமே படிப்பு பாதியிலே நிப்பாட்டிட்டேன் நான்.
நிப்பாட்டிட்டாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
ஆமாம்,
இது மொதல் வாரம் வந்திருக்கு, அவனுக்கு ரெண்டாவது வாரம். மொதல் வாரம் வந்துடலையா ஒரு பையன் கூட.
ஆமாம்.
மூணாவது வாரம் வந்தால் தான் எதுவுமே ஒன்று அம்மாட்ட சொல்லுவான்.
எனக்கு தான் ஒரு இடம் போனால் ஒரு இடம் மறுநாள் போக முடியல.
போக முடியாது, உனக்கு அங்கே அங்கே தடங்கள் போட்டுரும். ஒரு இடம் போகணும்னு கிளம்பவும் உன்னால் முடியாது. அந்த நிலைமையில தான் இருக்கு இன்னைக்கு உன் தலை எழுத்து. சரியா? நீங்கள் வராம முடியாமல் இருக்கக்கூடாது. நீ கஷ்டப்பட்டுனாலும் அடுத்த வாரம் கூட்டு வாரேன். சரியா? 3 வாரம் வா, சரி, அதுக்கப்புறம் நீ பாரு. சரியா? எத்தனையோ பேர் கஷ்டத்தோட துன்பத்தோட துயரத்தோட கண்ணீரோட வந்து போக தான் செய்தாங்க. அம்மாவை பார்த்துட்டு போகிறவங்க மொதல் திருப்பு வரவங்க கண்ணீர், ரெண்டாவது திருப்பு வரவங்க சந்தோஷம், மூணாவது திருப்பு வரவங்க மகிழ்ச்சி. அப்படிங்கிற அதுக்கு அர்த்தம் என்ன? நான் நல்லா இருக்கேன்.
பிரச்சனை
அந்த மாதிரி தான் என் ஆத்தா சொல்ல வாக்கு. சரியா? இந்த இடத்துக்கு நீ வந்துட்டு போகிற, எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு போயிருப்ப. இங்கே போனதுக்கும் இந்த அம்மாவை தேடி வந்ததுக்கும் வித்தியாசத்தை நீனே உணர்வு என்ன ஒரு அடுத்த வாரம் வரப்ப. சரியா? அதனால நீனு நம்ம அங்கே வந்துட்டு போகிறோமே, நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நம்ம அந்த அம்மா தீப்பாளா தீக்க மாட்டாளான்னு மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. இப்போ கூட நீ இரு மனசை தான் வந்திருக்கேன் என் வாசலுக்கு.
இல்லை,
இப்போ கூட அவன் கிளம்பியம்மா நீ வாமா போவோம் அப்படின்னு சொன்னதுக்கு என்னய்யா போவோமா வேண்டாமான்னு அப்புறம் ஒரு மனசா சரி போயிட்டு தான் வருவோமே அப்படின்னு வந்திருக்க.
நம்பி வந்திருக்கேன்.
இன்னும் நல்லா சொல்லிவிடு, நல்லா நல்லா புரிஞ்சுக்கோ.
ம்
இந்த வாரம் நீ வந்திருக்கல்ல, அடுத்த வெள்ளிக்கிழமை இதோட மகிழ்ச்சியா சந்தோஷமா நீ வருவ அந்த இடத்துக்கு.
ம்
அந்த அளவுக்கு உன்னை ஒசத்தி வைக்க வேண்டியது
ம்.
என் அம்மா பொறுப்பு. சரியா? மனம் கலங்காத. இந்த வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையா மறுபடியும் மாற்றி உன் பேச்சை கேட்க அளவுக்கு உன் பிள்ளை குட்டி உன் வீட்டுக்காரன் நல்லபடியாக ஆக்கி தரது என் பொறுப்பு. என்னை தேடி வந்த மக்களை யாருமே நான் கண்கலம் கேட்க மாட்டேன். சரியா? எத்தனையோ மக்கள் வராங்க, நன்மையை தான் தேடி போயிருக்காங்க. இங்கே வந்து தீமையோடு வந்தாலும் இந்த ஆத்தா அதை நன்மையாக மாற்றி கொடுப்பா. மனசை கலங்காத, கண்ணீர் வடிக்காத மாவுல. சரியா?
அப்புறம் கொடுத்துருக்கா. மனசை கலங்காத, சரியா? நீ அடுத்த வாரம் வரக்குள்ள உனக்கே தெரியும் நம்ம அம்மாட்ட போயிட்டு வந்தோமே இந்த வாரத்தில் நமக்கு எப்படி இருக்குன்னு. சரியா? மனம் கலங்காத.
என் உடம்புக்கே முடியல.
நான் என்ன சொல்றேன், மருத்துவ
ஒரு வேலை செய்யணும்னு எடுப்பேன், என்னால் வேலை செய்ய முடியாது.
முடியாது, அதுக்கு ஒரு தடங்கள் வந்து நிற்கத்தான் செய்யும்.
வேலைக்கு போகிறேன், ஒரு கடைக்கு போகிறேன், என்னால் கடையில் வேலையை பார்க்க முடியல. இன்னைக்கு வேறு சூழ்நிலை சரியில்லை அப்படின்னால கடைக்கு போயிட்டுருக்கு.
நான் சொல்றது உனக்கு புரியுதாத்தா?
சரி
3 வாரம் தொடர்ந்து வாத்தாயே, சரியா?
ம்
அவ கோபுரம் வசந்த மாதிரி உன் குடும்பத்துல ஒரு ஒளி விளக்கு அவ தருவா. அதுக்கு நான் ஆச்சு பொறுப்பு, சரியா?
சரி. ம்
மனம் கலங்காத. என்னைக்குமே ஆத்தா படியேறி வந்தேன்னு அந்த ஆத்தா என்னன்னு கேட்க தெய்வம் கேட்குறவங்களுக்கு அள்ளி கொடுக்க தாயவா, சரியா?
ம்
அதனால எத்தனையோ கோயில் போயிருப்ப, சரியா? இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போறல்ல, நம்ம மாற்றத்தை மட்டும் பாரு, சரியா? இன்னும் நவுண்டு வா. தாயே அங்காளேஸ்வரி ஓம் சக்தி அதிபரா சக்தி, என் பிள்ளைக்கு எந்த நோய் நொடி இல்லை, ஒளிஞ்சு போயிரும் தாயே. அவன் நல்லபடியாக இருக்கணும், அவனுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கணும், நல்ல தொழிலை கொடுக்கணும், அவன் பிள்ளை புருஷனை அவன் கையோட சேர்த்து கொடுக்கணும். ஆத்தா பக்கத்தில் வா. தாயே அங்காளேஸ்வரி ஓம் சக்தி அதிபரா சக்தி, மாதிரி என்னைக்கு செல்வாக்கு சீரோட இருக்கணும். ஆத்தாளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் போயிடும் தாயே. அவ பெத்தவ தெய்வம் மாதிரி அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். என்ன சாமி? அடுத்தவங்க எதுவும் சொல்லி தராங்க, அடுத்தவங்க பேச்சு கேட்டுலாம் பெத்த தாயை பார்க்க அப்படி சொல்லக்கூடாது. முதல் தெய்வம் கடவுள் யாரு? அம்மா. அப்புறம்தான் மற்றவங்க, சரியா? அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்ம அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும் கிடையாது. உன்னை பெத்து பார்த்து இந்த கனியை கொண்டு போய் உன் வீடு வாசல்லாம் சுற்றிட்டு, சரியா, வலது காலில் மிதிக்கணும்.
ம் சரி.
மிதிச்சுட்டு நீ உள்ளே போ, சரியா?
ம் ம்
எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு கழிப்போ ஏதோ ஒரு தண்ணி உனக்கு தெரியாமல் நீ தாண்டி இருந்தாலும் இந்த கனியோட அது வழி வாசல் சொல்லிடும், சரியா?
ம் ம்.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கலாம் அவளை. எங்களம்மா சக்தி அதிபரா சக்தியே மாதிரி அம்மா முந்தானில் படி. சரி, ரைட்டு பாய். சரியா?